ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம மரியாதைக்குரிய அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பண்பை பற்றி நம்ம பார்க்கலாம். மனித குலம் வந்து மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு கொடுத்து நம்ம வாழ பழகணும். ஸோ இதுதான் வந்து மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு மரியாதை கொடுக்கறது தொடர்ந்தது அப்படின்னா மனித மனங்கள்ல வெகுளித்தனம், தூய்மை இருக்கும். வன்மம், போட்டி, பொறாமை, பழி வாங்கக்கூடியது எல்லாமே வந்து குறைஞ்சு போயிடும். மதிப்புக்குரியவர்கள் அப்படின்னு யாரை நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா, யாரு வந்து சுயமரியாதையில இருக்கிறாங்களோ, அனைத்து குணங்களும் நிறைஞ்சவர்களா இருக்காங்களோ அவர்களை தான் மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். பொதுவாகவே இயல்பாகவே நல்ல குணம் உடையவர்களுக்கான மரியாதை தானாகவே கிடைக்கும். அவர்களுக்கான மரியாதை என்னமோ அது தானாகவே கிடைக்கும். மரியாதை அப்படிங்கிறது வந்து ஒரு வழி பாதை கிடையாது. மரியாதை கொடுக்கறதுங்கிறது வந்து இரு வழி பாதை. கொடுக்கறதின் மூலமாக தான் நம்ம பெற முடியும். கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இங்க பிரச்சனையே கிடையாது. உறவுகளுமே வந்து பலமாக இருக்கணும் அப்படின்னா நம்பிக்கையும் மரியாதையும் தான். இந்த மரியாதை கொடுக்கறது வந்து நின்று போகும் பொழுதுதான் உறவுகள்ல பல இடங்கள்ல விரிசல் வந்து வர ஆரம்பிச்சிடுது. மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு உண்மையிலேயே நம்ம யாரை சொல்ல முடியும் அப்படின்னா, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன்னை உணர்ந்தவர்களாக இருப்பாங்க. தான் யாரு அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தவர்களாக இருப்பாங்க. தான் யாரு அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து இருக்கிறதுனால, சுயமரியாதை அவங்க கிட்ட இருக்கிறதுனால வரட்டு கௌரவம் அவங்க கிட்ட இருக்காது. தனக்கான மரியாதையை வந்து மற்றவர்கள்கிட்ட இருந்து வேணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து உண்மையை புரிஞ்சிருக்காங்க, சுயமரியாதையில வந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. யார் ஒருத்தர் வந்து நல்ல குணமுடையவர்களாக நற்பண்புகள் உடையவர்களாக இருக்காங்களோ அவர்களுக்கு சமூகம் தரக்கூடிய பரிசு எது அப்படின்னா மரியாதை. அவர்களை தான் நம்ம மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். சின்ன வயசுல இருந்தே நமக்கு வந்து பெரியவர்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து பழகணும், வாழணும் அப்படின்னு வந்து கற்றுக் கொடுக்கப்படுது. உண்மையிலேயே பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கறது கூடவே அவங்களுடைய அனுபவத்துக்கு தான் அந்த மரியாதை வந்து கொடுக்கப்படுது. அப்படிப்பட்டவர்களை தான் வந்து நம்ம மரியாதைக்குரியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து மரியாதைக்குரியவர்களாக நம்ம எப்ப ஆக முடியும் அப்படின்னா, நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள்ல தான் நம்ம எப்படிப்பட்டவர்கள், மதிப்பு வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்க முடியுது. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு இராணுவத்துல ஒரு இராணுவ வீரர் வந்து பாதுகாப்பு பணியில இருக்கிறார். அந்த வழியா இராணுவ அதிகாரி ஒருத்தர் வர்றார். இதை கவனிக்காம அவருடைய பணியில வந்து அந்த இராணுவ வீரர் இருக்காரு. இவர் வந்து கேட்குறாரு, நான் ஒரு இராணுவ அதிகாரி வரேன், வர்றதை கூட பார்க்காம எனக்கு சல்யூட் அடிக்காம நீ வந்து இருக்கியே அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அப்போ அந்த இராணுவ அதிகாரி வீரர் வந்து சொல்றாரு, நான் பார்க்கல, பணியில வந்து மும்முரமா இருந்ததுனால நீங்க வர்றதை வந்து நான் பார்க்கல அப்படின்னு உண்மையை வந்து அவர் சொல்றாரு. ஆனாலும் இந்த இராணுவ அதிகாரி வந்து விடலை, நீ வேணும்னு தான் வந்து எனக்கு சல்யூட் அடிக்கலை அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதனால உனக்கு வந்து நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன். என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, நூறு முறை நீ வந்து சல்யூட் அடிக்கணும் அப்படிங்கிறார். சரி அப்படின்னு அந்த பனிஷ்மெண்ட்டை ஏற்றுட்டு அவர் வந்து சல்யூட் அடிக்க ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த வழியா இராணுவத்தினுடைய கேப்டன் இருக்கார் இல்லையா, தளபதி, ஸோ அவர் வராரு. என்ன ஒருத்தர் வந்து தானாவே சல்யூட் அடிச்சிட்டு இருக்கிறாரே அப்படின்னு வந்து இந்த இராணுவ அதிகாரிகிட்ட கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இராணுவ அதிகாரி நான் வரேன், எனக்கு வந்து சல்யூட் அவர் அடிக்கலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த தளபதி வந்து இவருக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருத்தர் வந்து சல்யூட் அடிக்கிறாரு அப்படின்னா நம்ம ரெஸ்பாண்ட் மதிப்புக்காக நம்மளும் திரும்ப என்ன செய்யணும், சல்யூட் அடிக்கணும். அதனால அவர் நூறு முறை சல்யூட் அடிக்கிறாரு அப்படின்னா நீயும் வந்து அதுக்கு மரியாதையா சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாரு. அப்ப ரெண்டு பேருமே வந்து சல்யூட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இந்த கதை வந்து நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, அதிகாரத்தின் மூலமாக நம்ம வந்து மரியாதையை பெற முடியாது, அன்பின் மூலமாக மட்டும்தான் மரியாதையை பெற முடியும். அதுதான் மதிப்புக்குரியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நல்லது. ஓம் சாந்தி.